என்னடா எந்த காரியம் எடுத்தாலும் ஒழுங்காவே போக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த விஷயத்தை கேளுங்களேன். உன் காரியங்களை கர்த்தரிடம் ஒப்படை, அப்பொழுது உன் யோசனைகள் நிலைத்திருக்கும் என்கிறது நீதிமொழிகள் பதினாறு மூன்று. இந்த வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையில் தேவனின் முன்னுரிமையை வலியுறுத்துகிறது. நாம் எந்த செயலையும் தேவனின் ஆசீர்வாதத்துடன் செய்ய வேண்டும். எந்த வேலைகளாக இருந்தாலும் தேவனிடம் ஒப்படைத்தால் அவர் நம்முடைய முயற்சிகளை வெற்றியடைய வைப்பார் என்கிறது. ஒருவர் தனது வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொண்டு தேவனை முதலிடத்தில் வைத்தால் தனது யோசனைகள் நிலைத்திருக்கும். மனிதர்கள் ஒருவருக்கொருவர் ஆலோசனை கூறலாம், ஆனால் உண்மையான தீர்வு கர்த்தரிடமிருந்தே வரும். உங்கள் படிப்பு, வேலை, தொழில், குடும்பம் என எந்த காரியத்தையும் தேவனிடம் ஒப்படையுங்கள். உங்களது முயற்சிகளை அவர் வழிநடத்துவார். தேவன்தான் முழுமையான வழிகாட்டி. அவருடன் இணைந்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அவரிடம் முழுமையாக நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். Praise the Lord. Amen.